அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மைசெல்ஃப் அஸ்லஹா ஃபாத்திமா. நான் பேச போகிறேன் தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணம். இந்த உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கும் விஷயம் என்னவென்றால், முஸ்லிம்கள் இன்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லையும் செயலையும் பின்பற்றுகிறார்கள். அவரை பற்றி தவறாய் பேசினாலோ எழுதினாலோ முஸ்லிம்கள் கோவப்படுகிறார்கள் என்று சிந்தித்து ஆச்சரியப்பட்டு இஸ்லாத்தை ஆராய்கிறார்கள். நபி அவர்களின் வாழ்க்கையை புரிந்து கொண்ட அவர்கள் தன்னையும் இஸ்லாத்தையும் இணைத்துக் கொள்வதோடு சத்தியத்தையும் தர்மத்தையும் மனித நேயத்தையும் நிலைநாட்ட எந்த தியாகத்தையும் செய்ய தயாராகி விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலத்திலும் எல்லா மக்களிடமும் எல்லா நிலையிலும் நற்குணவாதியாகவே இருந்தார்கள். அவர்களின் குணத்தை வறுமையோ பலமோ ஆட்சி அதிகாரமோ இன்பமோ துன்பமோ பாதித்ததில்லை. பணக்காரன் ஏழை என்று எந்த வித்தியாசமும் இல்லாமல் அனைவரோடும் அன்பாக நடந்து கொண்டார்கள்.